அனைவருக்கும் வணக்கம். வரலக்ஷ்மி பூஜை 2025 கலசம் வைத்து எளிமையான முறையில் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரலட்சுமி பூஜையை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வருது. வருகின்ற வெள்ளிக்கிழமை கலசம் வைத்து வழிபாடு செய்யணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நமக்கு 3 நாள் வழிபாடு ஆகும். அதாவது நம்ம வந்து அம்மனை அழைப்பது ஒரு நாள், பூஜை செய்கிறது மறுநாள் புனர் பூஜை செய்யணும். வியாழக்கிழமை காலை நேரம் அல்லது மாலை நேரம் வந்து நம்ம வரலட்சுமி பூஜைக்கு வந்து ஏற்பாடு செய்து அம்மனை வந்து அழைக்கணும். வெள்ளிக்கிழமை காலை மாலை நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்து அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை காலையில் புனர் பூஜை செய்யணும். இது எந்தெந்த நேரத்தில் நம்ம செய்யணும் அப்படின்னா, இப்போ வரலட்சுமி பூஜை நீங்கள் வந்து கலசம் வந்து வியாழக்கிழமை சாயங்காலம் அல்லது காலையில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் பண்ணலாம். காலை 10:45லேருந்து 11:45 அந்த நேரத்துலேயே நம்ம வந்து வரலட்சுமி பூஜைக்கான ஏற்பாடு செய்து அம்மனை அழைக்கலாம். அல்லது பொதுவாக 100க்கு 90% பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மாலை நேரம் தான் அழைப்பாங்க. மாலை 5 மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். எல்லா வேலையும் நீங்கள் ஏற்பாடு செய்துட்டு நீங்கள் வந்து ஒரு 6:30க்குள்ளே 6:30 6:15க்குள்ளே நீங்கள் வந்து அம்மனை அழைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா மாலை 6 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வருகின்ற நேரம் மாலை 6 மணிக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அம்மனை வந்து அழைக்கணும். எப்படி நம்ம ரெடி பண்ணணும், எந்த இடத்துல வச்சு நம்ம அழைக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து கலசம் வந்து வீட்டுக்குள்ளே வச்சு நீங்கள் ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ ஹால்லேயோ பூஜையிலையோ வச்சு நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அதை நீங்கள் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஒரு மணப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கோலம் போட்டுக்கோங்க. அதில் வந்து கலசம் சொம்பு, அதாவது பித்தளை, காப்பர், வெள்ளி பயன்படுத்தலாம். அந்த சொம்பை வச்சுருங்க. அதில் வந்து பச்சரிசி போட்டும் நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா தண்ணீர், சுத்தமான நீர் விடலாம். இப்போ பச்சரிசி போடுறீங்க அப்படின்னா பச்சரிசி போட்டுக்கோங்க. 3/4 சொம்பு அளவு பச்சரிசி போட்டுக்கோங்க. இப்போ தண்ணீர் விடுறீங்க அப்படின்னா ஒரு 3/4 சொம்பு அளவு வந்து தண்ணீர், சுத்தமான தண்ணீர் விட்டு அதில் கொஞ்சம் பன்னீரையும் நீங்கள் சேர்த்து விட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள். முதல் முறையாக மங்களகரமான பொருள் தான் நம்ம சேர்க்கணும். முதல்ல தண்ணீரோ அல்லது பச்சரிசியை போட்டு மஞ்சள் வச்சுருங்க. இப்போ பச்சரிசி வச்சுருக்கீங்க அப்படின்னா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் சேர்த்துக்கலாம். தண்ணீரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து குங்குமம் சேர்க்கணும். மஞ்சள், அடுத்து குங்குமம், அடுத்து நாணயம், 1 ரூபா நாணயம், பச்சை கற்பூரம் துண்டு, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாசிக்காய், வாசனை திரவியங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அத்தனை பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சங்கனி உள்ளே வைக்கலாம், வெற்றிலை பாக்கு வைக்கலாம். இப்போ பச்சரிசிலாம் வச்சுருக்கீங்கன்னா வெற்றிலை பாக்கு, எலுமிச்சங்கனி கட்டாயமாக வைங்க. இதுலேயே நம்ம தண்ணீர் ஊற்றினாலும் நம்ம வெற்றிலை பாக்கு வைக்கலாம், எலுமிச்சங்கனியும் உள்ள தண்ணீரில் வைக்கலாம். வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காதோலை கருகாமணின்ட்டு நமக்கு வந்து கடையில் கிடைக்கும். அதாவது கலசத்துக்குள்ளே பயன்படுத்துவாங்க. அது கிடைக்கிது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நமக்கு கிடைக்கிது அப்படின்னா பயன்படுத்திக்கலாம்.
அதையும் நீங்கள் கலச செம்புக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து தேங்காய், ஒரு தேங்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. மேலே குடும்பி இருக்கணும், மொத்தமாக நீங்கள் எடுத்துடக்கூடாது. சுற்றி மட்டும் நீங்கள் சுத்தப்படுத்திட்டு அந்த மேலே குடும்பி இருக்கட்டும். நல்லா மஞ்சள் தடவிட்டு அதில் வந்து நீங்கள் வரலட்சுமி முகம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த முகத்தை வந்து கெட்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காயிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நல்லா குங்குமம் நல்லா வச்சு நீங்கள் வந்து அது வரலட்சுமி முகமாக நீங்கள் நினச்சி வெற்றிலை அல்லது மாவிலை, மாவிலை வைப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு 5 மாவிலை, 7 மாவிலை, 3 மாவிலை, அந்த செம்புக்கு ஏற்ற போல் நீங்கள் மாவிலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை மாவிலை கொப்பு கூட உள்ளே வைக்கலாம். வச்சு அதற்கு மேலே நீங்கள் வந்து தேங்காய் வச்சுக்கோங்க. வைத்துட்டு இப்போ வந்து ஒருவேளை மாவிலை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மாவிலைக்கு பதிலாக வெற்றிலையே நீங்கள் வைக்கலாம். சரி, வச்சுக்கிட்டு அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ வந்து அலங்காரம் வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ வந்து சுவாமியோட அந்த கலச செம்புக்கு நல்லா ப்ளவுஸ் பிட்டெல்லாம் அலங்காரம் செய்துக்கலாம். ஒரு சில பேர் புடவை கட்டுவாங்க, இல்லை ப்ளவுஸ் பிட்டை வச்சு நீங்கள் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு நகை வந்து நீங்கள் வரலட்சுமி பூஜைக்குன்னு செட்டாக வச்சுருக்கிறீங்கன்னா அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து போட்டு அலங்காரம் பண்ணிப்பீங்க. இப்போ புதிதாக பண்ணுபவர்கள் பார்த்தீங்கன்னா நகை செட்டு உங்கள்கிட்ட நீங்கள் வாங்கலை, சுவாமிக்குன்னு வாங்கலை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் நகை இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நெக்லஸ் இந்த மாதிரி கவர்னர் மாலைலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் வந்து மஞ்சள் நீரில் சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு அதை நீங்கள் வந்து லக்ஷ்மி படத்திற்கு நீங்கள் போடணும். சாரி, லக்ஷ்மியோட கலசத்திற்கு நீங்கள் போடணும். போட்டுட்டு நீங்கள் வந்து எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூ வந்து தாமரைப்பூ, மல்லிகை பூக்களெல்லாம் அலங்காரம் பண்ணணும். நல்லா மல்லிகைப்பூ நிறையா வாங்கி நீங்கள் உதிரி பூக்களாக வாங்கி நீங்கள் கட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து உதிரி பூக்கள் வாங்கும்போது நமக்கு நிறையா கிடைக்கும். கட்டி நீங்கள் கலசத்துக்கு நல்லா அலங்காரம் செய்துட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கயிறில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு வச்சு தாலி சரடு மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கட்டாயமாக வரலட்சுமி பூஜைக்கு கட்டி வைக்கணும். கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து அடுத்து வந்து நீங்கள் அழைக்க போகிறீங்க. இப்போ வந்து நீங்கள் கலசம் ரெடி பண்ணிட்டீங்க. அடுத்து உங்களுடைய வாசலை கிழக்கு முகமாக பார்த்து இதை அப்படியே தூக்கி வந்து உங்களுடைய வாசலில், உங்கள் நிலைவாசல் இருக்கும் பார்த்தீங்களா, வெளியில் வைங்க. இப்போ உங்களுக்கு வெளியே வைக்கிறதுக்கு இடமில்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே அந்த நிலைவாசல்கிட்டே நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே எடுத்து காலடி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கொஞ்சம் ஓரமாக நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணி வைங்க. இப்போ வீட்டுக்கு வெளியே இருந்து அழைச்சிட்டு வருவது ரொம்ப விசேஷம். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து இடம் இருக்காது இல்லையா, அந்த மாதிரி இருப்பவர்கள் வந்து வீட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த ஹால்லேயே அந்த ஓரமாக அந்த நிலவாசல் மெயின் டோர் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு மணப்பலகைகளை வச்சு நீங்கள் அப்படியே அதை ரெடி பண்ணிக்கலாம். அங்கே நீங்கள் என்னென்ன வைக்கணும் அப்படின்னு இப்போ நீங்கள் வெளியில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, கிழக்கு முகமாக பார்த்து அல்லது வடக்கு முகமாக பார்த்து நீங்கள் சிலையை வச்சிடணும். சாரி, கலசத்தை வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு தாம்பழத்தட்டில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் கட்டாயமாக இடம்பெற வேண்டும். ஏன்னா வெற்றிலை வைக்கணும் அந்த இடத்துல. எதற்காக அப்படின்னா இப்போ அம்மனை வந்து அழைக்க போகிறோம், அப்போனா நமக்கு அந்த இடத்துல வெற்றிலை இருக்கணும். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் கூட நீங்கள் உடச்சி அங்கேயே கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெற்றிலை பாக்கு கட்டாயமாக வச்சுட்டு நீங்கள் வந்து தீப தூபாராதனை எல்லாம் காமிக்கணும். தாம்பூல செட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் அதையும் கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் இதெல்லாம் வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கேயே சுவாமிக்கு வந்து பத்தி காமிச்சு, சாம்பிராணி காமிச்சு, தீப காமிக்கணும். கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு நீங்கள் வந்து வரலட்சுமி தாயை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க தாயே, உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நமக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, எனக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு நல்ல சகலத்தையும் கொடுங்க செல்வத்தை. ஏன்னா இந்த தாய் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தாய். வரலட்சுமி பூஜை வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வீட்டிற்கு வருவாங்க. இந்த நாளன்று அவங்க வந்தாலே நம்ம வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நமக்கு வந்து வறுமையெல்லாம் நீங்கி செல்வ செழிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து அவங்கள அன்போடு வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அழைச்சிட்டு நீங்கள் பூஜை அறையிலையோ அல்லது ஹால்லையோ நீங்கள் எந்த இடம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் வச்சிடணும். இப்போ வந்து நீங்கள் கலசம் ரெடி பண்ணாலும் படம் வச்சாலும் கிழக்கு பார்த்த மாதிரி பூஜை, கிழக்கு பார்த்த மாதிரி படம் வச்சுக்கிடணும். வடக்கு பார்த்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சு நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். இவ்வளோ தான் ரொம்ப எளிமையானது. இப்போ நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டீங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு 6 மணிக்கு அழைச்சிருங்க. ஒரு 5:50லேருந்து அழைக்கிறதுக்கான ரெடி பண்ணிவிட்டு 6 மணிக்கு அழைச்சி நீங்கள் பூஜை அறையில ஹால்லே வச்சுட்டு அடுத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள் என்னென்ன உங்களால் வைக்க முடியுமோ அந்தந்த நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. சிம்பிளாக வச்சா கூட போதும். ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதும். வியாழக்கிழமை வச்சுட்டு நீங்கள் 108 போற்றிகள், வரலட்சுமி போற்றிகள் இருக்கும், அந்த பாடல்களை பாடிக்கோங்க. நீங்கள் வந்து பாடிட்டு சிறப்பாக பூஜை பண்ணிக்கோங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. பிறகு வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமிக்கு ஒரு டம்ளர் பால் வைத்து ஒரு நோன்பு கயிறு ரெடி பண்ணிக்கோங்க. அதாவது மஞ்சள் கயிறு தான், வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி 9 முடிச்சு போட்டு வைக்கணும். ஏன்னா மொத்தம் 8 அஷ்டலட்சுமி இருப்பாங்க இல்லையா, அஷ்டலட்சுமி 8 பேர். நமக்கு 9வது பார்த்தீங்கன்னா வரமகாலட்சுமி, வரலட்சுமி தான் 9வது. அதனால் மொத்தம் 9 முடிச்சு போட்டு அதில் ஒரு பூ வச்சு முடிச்சு போட்டு நீங்கள் வந்து காலையில் சுவாமி படத்திற்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்துட்டு அதை வந்து நீங்கள் கையில் கட்டிக்கோங்க. கெட்டின பிறகு நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மாலை நேரம் நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு செய்யணும். நோன்பு கயிறு வந்து சனிக்கிழமை கழட்டிக்கலாம். நீங்கள் வந்து நோன்பு கயிறு வந்து கெட்டணும் விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கெட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கலசம் வைத்து மட்டும், படம் வைத்து மட்டும் நீங்கள் விரதம் இல்லாமல் சிறப்பாக பூஜை மட்டும் செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். நோன்பு வந்து என்னால் நல்லா விரதம் இருக்க முடியும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி இருப்பவங்க மட்டும் தான் விரதம் இருக்கணும். இல்லை நமக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்குது, இல்லை பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருப்பாங்க இல்லையா, அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்காமல் நீங்கள் பூஜை பண்ணுவதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து உடல் மாத்திரை அதிகமாக சாப்பிட்றவங்களும் நீங்கள் வந்து விரதம் இல்லாமல் பூஜை பண்ணுவதான் நல்லது. அவங்கவுங்க உடலுக்கு ஏற்றது போல தான் நீங்கள் விரதம் இருக்கவா இல்லை வேண்டாமான்னு முடிவு செய்யணும். இப்போ வந்து காலையில் நீங்கள் நோன்பு கயிறு கட்டிட்டிங்கன்னா விரதம் இருக்கணும். விரதம் இருந்து தான் நம்ம வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும். பால் பழங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு மீறி இல்லை அப்படின்னா பசிக்கும் அப்படின்னா கொஞ்சம் உப்புமா காலையில் கிண்டி சாப்பிட்டுக்கலாம். பிறகு நீங்கள் மதிய பட்டினியாக இருந்துட்டு மாலை நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சுவாமி நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்து நீங்கள் விரதத்தை நிறைவு செய்யலாம். இப்போ மதிய நேரமும் எனக்கு லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பால் ஏதாவது வச்சுருப்பீங்களே அதை கொஞ்சம் எடுத்துக்கலாம், பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். தாராளமாக சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்வதனால எந்த தவறும் கிடையாது. விரதம் விரதம் தான். இப்போ வந்து நம்ம விரத நோன்பு கயிறு கட்டிட்டு நம்ம வயிறு முட்டை சாப்பிட்றது வந்து விரத கணக்காகாது. நம்ம ஓரளவு பட்டினியாக இருக்கணும். முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா பட்டினியாக இருக்கணும். நல்லா தண்ணீர் நல்லா குடிக்கணும். அப்போனா தான் உங்களுக்கு நல்லா எனர்ஜி நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சாயங்கால நேரம் நீங்கள் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், உடம்புல வந்து டயர்டு கொடுக்கும். உங்களால் வந்து அந்த மாலை நேரம் பூஜை செய்யும்போது கொஞ்சம் டயர்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருங்க. நல்லா தண்ணீர் நல்லா குடிங்க. விரதம் இருப்பெல்லாம் இளநீர் குடிக்கலாம், பழங்கள் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. பால் எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து ஆட்களை வந்து எத்தனை பேர்த்த கூப்பிடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னா 9 பேரை கூப்பிடுவது ரொம்ப நல்லது. அந்த 9 பேருக்கான தாம்பூல செட்டு நீங்கள் ரெடி பண்ணணும். அதாவது வெற்றிலை பாக்கு அதில் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, மஞ்சள் சரடு, வளையல், கொஞ்சமாக பூ வைத்து இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது முக்கியமானது. அடுத்து எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றது போல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கண்ணாடி வச்சுக்கலாம், சீப்பு வச்சுக்கலாம், மருதாணி அந்த கோன் வச்சுக்கலாம், நெயில் பாலிஷ் வச்சுக்கலாம். மற்ற ஏதாவது கிஃப்ட், ஒரு டிஃபன் பாக்ஸ் கொடுக்க போகிறீங்க, இல்லை என்னென்ன கிஃப்ட்டு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு ப்ளவுஸ் பிட்டு கொடுக்க போகிறீங்க, ஒரு சேரீ கொடுக்க போகிறீங்க, உங்களுடைய வசதிக்கு ஏற்ப போல் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற போல். இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக ரெடி பண்ணிவிட்டு எத்தனை பேரை கூப்பிட்றீங்களோ அத்தனை பேத்துக்கு தாம்பூல செட் ரெடி பண்ணணும். அத்தனை பேத்துக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணணும், அதாவது பிரசாதம் ரெடி பண்ணணும். அதாவது நம்ம சுவாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுருவோம், அதே நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். அடுத்து நம்ம வந்து வந்தவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போட்டு அனுப்பணும், ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம கொடுத்தாது விடணும், அது ரொம்ப நல்லது. வர்றவங்களுக்கு கட்டாயமாக ஒரு பாயாசமோ அல்லது இனிப்பு வகையான சர்க்கரை பொங்கலோ சாப்பிட வைக்கணும். அவங்களை ஏதேனும் ஒன்று நீங்கள் சாப்பிட வைக்கணும். வர்றவங்களை சாப்பிட வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடு இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து கொண்டு போகிற மாதிரி நீங்கள் பேக் பண்ணி தரீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி தரலாம். வீட்டில் சாப்பிட வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. வரலட்சுமி பூஜைக்கு வந்து வீட்டுக்கு நம்ம அழைக்கிறோம் அப்படின்னா அவங்கள சாப்பிட வச்சு தான் நம்ம வந்து நம்ம வீட்டை விட்டு அவங்க அனுப்பணும். ஏன்னா வர்றது ஃபுல்லாக லக்ஷ்மி அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நம்ம எத்தனை பேர்த்து கூப்பிட்றோமோ அதில் யாராவது ஒரு ஆள் வரலட்சுமி ரூபமாக வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் வர்றவங்களை பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து அனுப்பணும். இப்போ எங்களுக்கு யார் கூப்பிட்டாலும் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னா யாராவது உங்களுக்கு நெருக்கமானவர்களை யாராவது ஒரு ஆளாவது நீங்கள் கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து இது கொடுப்பது ரொம்ப நல்லது. அதாவது மஞ்சள் சரடுலாம் கொடுப்பது ரொம்ப, தாம்பூல செட்டு கொடுப்பது ரொம்ப நல்லது. யாரோ ஒரு ஆளாவது வர வைங்க. முடியும் அப்படி இருப்பவர்கள் 5 பேர் 9 பேரை வர வைங்க. முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து ஒரு ஆளாவது நீங்கள் வர வச்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரிலேட்டிவ் கூட நீங்கள் வர வைக்கலாம். யாராவது உங்கள் அக்கா, சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவங்கள கூட வர வைங்க. இல்லைன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்கள கூட வர வைங்க.
கொடுப்பது மிகவும் நல்லது. நமக்கு அடுத்தடுத்து நம்ம வந்து செல்வம் செழிக்கும். இப்போ வந்து நான் இதுவரை கலசமே நான் வைத்து வழிபாடு செய்தது கிடையாது. முதல் முறையாக நான் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்யும் முறை வந்து எல்லோருக்குமே பொதுவானது. இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறது நம்ம வந்து புதிதாக நம்ம வைக்கக்கூடாது, இதற்கு முன்னாடி வச்சு பழக்கம் இருக்கவங்க தான் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வைக்கிறவங்களும் புதிதாக தான் வைப்பாங்க. வைக்கிறதும் வைக்காமல் இருப்பதும் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பமே தவிர நம்ம இது வைக்கக்கூடாது அப்படிலாம் எதுலையுமே சொல்லப்படலை. இந்த வரலட்சுமி பூஜைங்கிறது லக்ஷ்மி பூஜை, எல்லோருக்குமே இது பொதுவான பூஜை தான். இது வந்து குடும்பத்தில் வந்து ஒவ்வொரு சில பேருக்கு வந்து அப்படியே அடுத்தடுத்து வைப்பாங்க, அவங்க தான் எடுத்துக்கணும் இந்த நோன்பு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த குடும்பத்திலே முதல் முறையாக வச்ச பிறகு தான் அடுத்தடுத்து வருது, சரிங்களா? அதனால் எல்லாருக்குமே இது பொதுவானதான். நம்ம வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னா வருஷம் வருஷம் நம்ம கரெக்டாக பண்ணிடுவோமா, அதை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். இல்லை வருஷம் வருஷம் நம்ம கரெக்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் கலசம் எடுத்து பண்ணணும். இல்லை நான் அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து லக்ஷ்மி படத்தை வச்சு நீங்கள் பண்ணிக்கிடலாம். கலசங்கிறது பார்த்தீங்கன்னா வைத்து வழிபாடு செய்கிறவங்க வந்து தொடர்ந்து வருட வருடம் பண்ணுங்க. நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பூஜை பண்ணிட்டோம். அப்புறம் சனிக்கிழமை காலையில் மறுபடியும் புனர் பூஜை பண்ணணும். சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சுவாமிக்கு வந்து ஒரு தீபத்தை ஏற்றிட்டு பால் மட்டும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் கலசத்தை வந்து கலைச்சிடணும். அதாவது நீங்கள் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் பூஜை செய்து முடிச்சுட்டு நீங்கள் லைட்டாக வலது பக்கம் லைட்டாக நகட்டி வச்சாலே உங்களுடைய பூஜை வந்து முழுமையாயிடுச்சு. பிறகு சனிக்கிழமை காலையில் புனர் பூஜை செய்துட்டு அந்த கலசத்தை எடுத்து நீங்கள் அரிசி பானைக்குள்ளே வச்சிடலாம். அப்படியே நீங்கள் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் மட்டும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். அதற்கப்புறம் அதில் இருக்கிற பச்சரிசியை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வைத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ தண்ணீர் விட்டுருக்கீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து வீடு முழுவதும் தெளிச்சுட்டு மற்ற நீரை வந்து நீங்கள் செடியில் வந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துடணும். காலையிலே நீங்கள் புனர்பூஜை செய்து கலசத்தை பிரிச்சிடலாம். வியாழக்கிழமை சாயங்காலம் அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை முழுவதும் வீட்டில் வச்சுட்டு சனிக்கிழமை காலையில் கலசத்தை பிரிச்சிடலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு, எல்லோருமே செய்யுங்க. எல்லோருக்குமே வரலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.